இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா சிந்தாமணி மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கர்நாடகா மாநிலம். வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணியிலிருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து சினை மாடுங்க, வளர்ப்பு கன்றுங்க, இந்த மாதிரி வந்து கொண்டு வருவாங்க. நிறைய வந்து ஹெச்எப் தான் வந்து இந்த சந்தையில வந்து கிடைக்கும். அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படியே வந்து உள்ள போயிட்டு பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே உள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. இதுதான் வந்து வளர்ப்பு கன்று இருக்கக்கூடிய சைடு. எல்லாம் வந்து நல்ல பிரீடில் வந்து காலையிலே வந்து வரும். காலையிலே வந்து ஆறு மணிலேருந்து ஒரு ஏழு எட்டு மணி வரைக்கும் வந்து நல்ல பிரீடில் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு சேல்ஸ் ஆகிடும். ஸோ இந்த பார்க்குறீங்க பாருங்க, இது ஃபுல்லாகவே வந்து வளர்ப்பு கன்றுங்க தான். சினை மாடுங்க வந்து அது தனியாக இருக்கும். அது தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டுருப்போம். இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க, வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க இதுங்கெல்லாம். எப்படி இருக்கு பாருங்க, இந்த பிரீடெல்லாம் சரியாக தான் இருக்கு. நல்லா லென்த்து, நல்லா உடம்பு, நல்லா குண்டு மூஞ்சி தான், நல்லா இருக்கும் பிரீடு. இதெல்லாம் வந்து எட்டு போய் வளர்த்தோம்னா விலை எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. நல்லா வியாபாரம் நடந்துட்டு இருக்கு போல். ஸோ நம்ம பையூர் மாட்டு வியாபாரி இவர் பீமன். ஸோ சிந்தாமணி சந்தையில் தான் வந்து இவர் வந்து நிறைய வந்து கன்று வந்து எடுத்துகிட்டு போவார். ஸோ இன்றைக்கி வந்து எடுத்திருக்காரு, வேற எல்லாம் வாங்கிட்டாரு போல். ஸோ கேட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு இந்த வாரம் சந்தைன்னுட்டு. இப்போ எட்டிங்களாண்ணா நீங்கள்?
ஆமாம்,
எத்தனை எடுத்திருக்கீங்க இந்த வாரம்?
ஆனால் ஆறு எடுத்துருக்குண்ணா.
ஆறு எடுத்துட்டீங்க. சரி சரி சரிண்ணா. எல்லாம் பே சனிக்கு ஒரு ஸ்டேஜா இன்னும் நாலு இருக்கா?
இன்னும் போடக்கூடாதுண்ணா.
இன்னும் நாலு இருக்குது. சரி சரி சரிண்ணா. மொத்தம் எத்தனை எடுத்திருக்கீங்க?
ஆறு ரெண்டு எட்டு குட்டி
எட்டு குட்டி. எல்லாம் ஹெச்எப்லேவா? சரி சரிண்ணா. இந்த வாரம் எப்படின்னு இருந்துச்சு வியாபாரம்லாம்?
இது மூணு மணி பொருள் தான் மாதிரி இருக்குண்ணா.
ஒரு ஆள் பரவாயில்லையா? சரி சரி சரிண்ணா. நாம் ரெகுலராக இங்கே தான் எடுக்கிறதா?
ஆ, சின்ன தானா?
சிந்தாமணி தான். இங்கேருந்து எட்டு போய் நம்ம அங்கே சேல்ஸ் பண்ணுறதான். சரி சரி சரிண்ணா. யாராச்சும் கேட்டால் தருவீங்களாண்ணா? கொடுக்குறேன், வீட்டுக்கிட்ட வந்தாலும் கிடைக்கும். சரி சரிண்ணா. ஸோ உங்களுக்கு வந்து சிந்தாமணி பிரீடு ஏதாச்சும் ஒன்று ரெண்டு வேணும்னா நீங்கள் வந்து நம்ம ஊர்லேயே வாங்கிக்கலாம். ஏன்னா இங்கே வந்து வாங்க முடியாது உங்ககிட்ட அந்த ஒன்று ரெண்டு. ஸோ இந்த மாதிரி வந்து எடுக்கிறீங்கன்னா இவர் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஒன்று ரெண்டு பிரீடு வந்து எடுக்கிறீங்கன்னா சிந்தாமணி குட்டியே வேணும்னா இவரை கான்டாக்ட் பண்ணலாம். வேணா ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் சொல்றீங்கன்னா எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்போது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி எட்டு.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தொன்று.
ஏன்னா நிறைய பேர் வந்து சிந்தாமணி குட்டியே வேணும்னுவாங்க. ஸோ ஒன்று ரெண்டுக்காக வர முடியாது. ஸோ அது வேணும்னா பக்கம் இருந்து வாங்கிப்பாங்க. சரி சரி சரிண்ணா. எந்த ஊர் நம்ம தான்? பை
ஆ, நான் தமிழ்நாடு கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூர்ண்ணா.
பையூர் தான். சரி சரிண்ணா. கான்டாக்ட் பண்ணால் நேரில் வந்து பார்க்கலாம்.
சரிண்ணா சரிண்ணா.
ஓகே.
இவரே. சரி சார்.
ஒன்றும் பாரு அவரே.
ஆ, நீங்களாம் இந்த சிந்தாமணி குட்டி தானா? எல்லாமே எல்லாம் ப்ரீடு தானா? பண்ணி தான் இல்லை வீட்டு வளர்க்குறதா?
எல்லாம் ನಾವು வாங்கிட்டு வரது தான்.
நீங்கள் வாங்கிட்டு வர்றது இல்லை பண்ணை குட்டிங்களா இல்லை பண்ணையிலிருந்து எடுக்கிறதா செட்டில் இருந்து? ஆஹா, சரி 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 சரி. சீக்கிரமாக வந்துட்டோம். ஏன்னா வந்து கடைசியில் வந்து நம்ம வந்து நல்ல ப்ரீடெல்லாம் வந்து காட்ட முடியாது. அதனால வந்து வண்டியில் ஏற்றிட்டு போயிடுறாங்க. அதனால வந்து இன்னைக்கு சீக்கிரமாக ஃபஸ்ட்டு வந்து இந்த வளர்ப்பு பண்ணுற சைடு வந்துட்டோம். இதுங்கெல்லாம் வாங்கி கட்டி வச்சிருக்கிறதா எப்படி இருக்குது பாருங்க. இதுங்கெல்லாம் கண்ணுக்குட்டி தான். இது பார்க்குறது நல்லா பெரிய மாடு மாதிரி தெரியுது. கன்று தான் இதெல்லாம். சரியான சைஸில் இருக்குது. யாரும் வாங்கியிருக்காங்கன்னு தெரியல. இந்த மாதிரி டாப் ப்ரீடெல்லாம் வந்து காலையிலே கிடைக்கும். விலையும் வந்து அதிகமாக தான் இருக்கும் ப்ரீடுக்கு அந்த மாதிரி ரேட்டு. ஆனால் விலை இங்கே வந்து கம்மின்னு நினச்சாலாம் வர வேணாம். விலையெல்லாம் ஒன்று தான் நம்ம ஊருக்கு இங்கே விற்கும். ப்ரீடுக்காக நீ வந்து வரலாம், அவ்வளோதான். இல்லை இப்படி எத்தனை வச்சுருக்காங்க பாருங்க இவங்கெல்லாம். இல்லை இங்கே வந்து ஒரு ரெண்டு கன்று வச்சுருக்காங்க பாருங்க. இந்த மாதிரியெல்லாம் எப்படி சொல்கிறாங்க அப்படியே கேட்டு பார்ப்போம். இது கொஞ்சம் உடம்பு கம்மி தான், கொம்பு வந்து கிடையாது. எந்த ரேட்னா அது?
தெலுங்கு தமிழ தமிழ் முப்பத்தி ரெண்டு சொல்லிட்டேன்.
த- தமிழ் தமிழ். ஆ, முப்பத்தி ரெண்டு. இது எத்தனை மாதம் இருக்குது?
ಇದು ஒரு வருஷ.
ஒரு வருஷம். இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ಇದು இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு. இதெல்லாம் நம்ம லோக்கல் பிரீடு தானே? இங்கே தானா?
ಲೋ ಎಲ್ಲ ಲೋಕಲ್ ಬ್ರೀಡ್.
இங்கே சிந்தாமணி தான்.
ಅದೆಲ್ಲ ಮಹಾರಾಷ್ಟ್ರ ಬ್ರೀಡ್.
அங்கே இருக்கிறது மகாராஷ்டிரா. சரி சின்ன. இதெல்லாம் எப்படி ஹெவியாக வருமா எப்படிண்ணா இதெல்லாம் பிரீடு
ಹಾಂ,
ஹெவியாக வரும்? சரி சரி சரி. நீங்கள் வியாபாரிங்களா?
ವ್ಯಾಪಾರಿಗಳು.
ஆ, உங்கள் பேர்?
பேர் கோவிந்தப்ப.
கோவிந்தப்பா. ரெகுலராக வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி சரி.
ಎಲ್ಲ ಲೋಕಲ್ ಕುಟ್ಟಿದ್ದ ನಾವು ಪುಷ್ಪ ಮಾಡಿ ಹಂಗೆ ಸಂತೆಗೆ ನಾವು ಎಲ್ಲ ಹೋಗೋದಿಲ್ಲ.
ஆஹா, சரி சரி சரி. ஆ,
ಲೋಕಲ್ ಕುಂದು ಕುಟ್ಟೆ ಮಾಡ್ದ.
எத்தனை கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
ಹಾಂ,
இன்னைக்கு எத்தனை கொண்டு வந்தீங்க? ஆ ஆ ஆ ரெண்டு தான், ரெண்டு தான்.
ತಂಬಿನ ತಂಬಿ రెండు రెండు பேர்
இல்லை எத்தனை கொண்டு வந்தீங்க மொத்தம் கண்ணு?
அஞ்சு
அஞ்சு கொண்டு வந்தீங்க, மூணு வித்துட்டீங்க.
மூணு மூணு ஒரு லட்சம் சில்லறைக்கு அது போட்டு
இப்போ ரெண்டு அங்கே போயிடுச்சா அவங்களுக்கு? சரி சரி. டாப் பிரீடு கொடுத்தீங்க போல அதை.
ಬ್ರೀಡು.
ஆஹா, சரி.
ಅದೇ ಇದು ரெண்டு மூணு ಹಂಗೆ.
அங்கே இருக்கிறது. சரி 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 சரிண்ணா. சரி, வேணும்னா வந்து கான்டாக்ட் நம்பர் தான் வாங்கி தரேன். கான்டாக்ட் பண்ணுறதா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சொன்னால் வாங்கி தருவீங்க. எடுத்து இருக்கும் உங்கள்கிட்ட எப்பயுமே. உங்கள் ஃபோன் நம்பர் தரீங்களா?
Phone number double nine double zero nine seven six nine six nine three six.
Double nine double zero nine seven six three six nine three six. Okay ஓகேண்ணா. ஸோ வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான் ஆ கொஞ்சம் கொஞ்சம்.
ತೆಲುಗು ಅಷ್ಟು ಬರೋದಿಲ್ಲ, ಕೊಂಚ ಕೊಂಚ ಬರೋದು.
ஓகே ஓகே ஓகே. ஸோ வேணும்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து கான்டாக்ட் பண்ணலாம். சிந்தாமணி குட்டிங்க, இங்கே லோக்கல் தான் இவரெல்லாம்.
ಎಲ್ಲ ಲೋಕಲ್ದವರೇ ಇದೆ ಲೋಕಲ್.
ஆ சரி. வாரத்துக்கு எத்தனை எடுக்கிறீங்க?
ನಮಗೆ ನಾ ಎತ್ತ ವಾರಕ್ಕೆ ಒಂದು ಎಂಟು ಏಳು அஞ்சு ಒಳ್ಳೆ ಕುಟ್ಟಿ ಒಂದ ನಾವು ಪುಷ್ಪ ಒಂದು ಇಲ್ಲ, ಅದೆಲ್ಲ ಮಹಾರಾಷ್ಟ್ರ ಬೀಡು.
ஆ ஆ சரி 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 சரி. ஓகே. ஆ
ನಮಗಿರಲ್ಲ ಅದೆಲ್ಲ, ತಣ್ಣಿ ಗಿಣ್ಣಿ ಕುಡ್ಕೋದಿಲ್ಲ.
ஆ சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா.
ನಿಮ್ಮದು ವಿಲೇಜ್?
இல்லை, இங்கே வந்து சின்ன சின்ன கன்று இருக்குது பாருங்க. இதுங்களாம் கொம்பு இருக்கிற டைப்பு தான். ரெண்டுத்துக்கும் கொம்பு இருக்குது. ஒரு மீடியம் சைஸ் பிளாக் இருக்குது, ஒயிட் இருக்குது. அதை கேட்டு பார்ப்பேன் என்ன சொல்கிறாங்க என்னன்ட்டு. எந்த ரேட்டு ஜதா?
నలభై ఐదు.
நாற்பத்தி ஐந்து. இதெல்லாம் எத்தனை திங்கள்?
అవి ఎంతెంత తింಗಳು?
எட்டு எட்டு அதெல்லாம் வந்து எட்டு எட்டு மாதம் தான் சொல்லியிருக்காங்க. ஏதோ பேசி வாங்கினா அனுப்பிச்சு வச்சு வாங்கலாம், பேசி வாங்கணும். அதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சனைக்கு வர ஸ்டேஜ்னா இதுங்களாம் இருக்குது பாருங்கள். வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க இதெல்லாம். இதெல்லாம் இதுங்களாம் கொஞ்சம் பெரிய கன்றுங்க தான். அப்படியே இதுங்களாம் வந்து கேட்டு பார்ப்போம் எப்படி என்ன சொல்கிறாங்கன்னுட்டு.
యావనంటే నేను వేసుకుని వస్తా పదా.
சொல்கிறது எந்த ரேட்னா? ரேட்டு முப்பத்தி ஐந்து.
ముప్పై ఐదు వేలు చెప్పిన.
ஸோ முப்பத்தி அஞ்சு நல்லா லென்த்தில் இருக்குது. ஏதோ பேசினா கம்மி பண்ணி கொடுப்பாங்க, சொல்லியிருக்க வேலை அது. அதை விட்டிங்களா இந்த சைடு வந்து இன்னும் நிறைய வந்து சின்ன சின்ன கன்றுங்களாம் இருக்குது பாருங்கள். அப்படியே கேட்டு பார்ப்போம். இது ஏதோ வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
అన్ని స్కూళ్ళు మేము చదువుకొని వచ్చింది.
நம்ம அப்படியே அந்த சைடு போவோம். ஸோ காலையில் டைம் தான் வந்து நிறைய இருக்கும் கன்றுங்க. நீங்கள் வந்து காலையிலே வந்து ஆறு மணிக்கெல்லாம் வந்து சந்தையில் இருங்க. அப்போ நீங்கள் வந்து நல்ல கன்று வந்து எடுக்க முடியும், நல்லா ப்ரீடில்.
ஏ நீ கம்முனு போய் சாமி, முப்பதாயிரம் தரதில்ல.
நல்லா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்குது.
நீ விற்கிற.
அப்படியே கேட்டு பார்ப்போம். சின்ன கன்றுலேருந்து பெரிய கன்று வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் எத்தனை திங்கள்லாம்?
ಅಣ್ಣ, ಒಂದು ಎಂಟು ತಿಂಗಳು.
எட்டு திங்கள்.
ಹಾಂ, ಎಂಟು.
அதுவெல்லாம்
ಅದು ಒಂದು one year.
One year. So அது ரெண்டும் கொம்பு இருக்குது. இது ஒரு எட்டு மாதம்.
ಯಾವುದು ಅಲ್ಲ ಹಾಕಿಲ್ಲ.
இது எந்த ரேட்னா?
ಅಣ್ಣ, ಇಪ್ಪತ್ತೆರಡು.
இது ரெண்டும்
ಇದು రెండు ಅರವತ್ತೆರಡು.
அறுபத்தி ரெண்டு. ஸோ ஜோடி அறுபத்தி ரெண்டு. ஒரு வருஷம் கன்று சொல்லியிருக்காங்க. இதை பேசி வாங்கலாம் அனுசரிச்சு. இங்கே லோக்கல் சிந்தாமணி கண்ணா. இது நல்லா பெரிய கன்று. பல்லா ரெண்டு பல்லு போட்டுச்சா?
రెండు పళ్ళు.
டெஸ்ட்டு டெஸ்ட் இருக்கா இல்லையா?
ఎಷ್ಟಿಲ್ಲ.
டெஸ்ட் இல்லை. சரி சரி சரி. ஸோ ரெண்டு பல்லு போட்டு இருக்கு. கலரு இருக்குது, ஹைட்டு கம்மி தான். இது எவ்வளோ ரேட்ண்ணா?
ನಲವತ್ತೈದು.
நலவை ரெண்டா?
ನಲವತ್ತೈದು.
ஆ சரி சரி.
ஸோ இந்த சந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேர் தமிழும் பேசுவாங்க, சில பேர் தமிழும் தெரியாது. இல்லை இது ரெண்டும் வந்து சின்ன கன்று தான். ஜோடி எப்படி சொல்கிறாங்க தெரியல, பார்ப்போம். ரெண்டும் நல்லா இருக்குது. எவ்வளோண்ணா ரெண்டும்? இது ரெண்டும் ஆ ஐம்பது. ஸோ இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு ஜோடி ஐம்பது வந்து சொல்லியிருக்காங்க. பேசி வாங்குறது நம்ம கையில் இருக்குது. ஜோடி ஐம்பது சொல்லியிருக்காங்க. அதை விட்டிங்களா இங்கே வந்து ஒரு ஜெர்சி அந்த சபல டைப்பில் இருப்பாங்க. நல்லா இருக்குது கண்ணு, நல்லா லென்த்து. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க உள்ள. முடிஞ்சிருச்சா இல்லை என்னன்னு தெரியல. நல்லா இருக்கானா? முடிஞ்சுண்ணா வியாபாரம்?
இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. ஸோ இருபத்தி எட்டு. இது என்ன ப்ரீட்னு வரும்? என்ன ப்ரீடு?
ஜெர்சி.
ஜெர்சி தான். ஸோ ஜெர்சி தான் சொல்லியிருக்காங்க. வேலை பேசி வாங்கலாம். ஆனால் நல்லா இருக்கு லென்த்து. ஸோ அப்படியே வந்து அந்த சைடு போவாங்க. ஸோ நல்ல நல்ல ப்ரீடுங்களாம் காலையிலே சேல்ஸ் ஆகிடுச்சிங்க. இப்போ ஏதோ ஒன்று ரெண்டு தான் இருக்குது. ஏ பல்லண்ணா? ரெண்டு பல்லா? டெஸ்ட் இருக்கா?
டெஸ்ட் இருக்குது, ரெண்டு மாதம் டெஸ்ட் இருக்குது.
ரெண்டு மாதம் டெஸ்ட்டு. ஒன்று தான் இருக்கா இல்லை விற்றுட்டீங்களா? எல்லாம் கொடுத்துட்டீங்களா?
எல்லாம் கொடுத்துட்டேன். அஞ்சு போட்டேன், நாலு வித்துட்டேன், இன்னொன்று மாத்திரம் இருக்குது.
இது ஒன்று மட்டும் தான். இங்கே லோக்கலில் சிந்தாமணி கண்ணா?
ஆ, ನಮ್ಮದು ಬಂಗಾರಪೇಟೆ.
பங்காருப்பேட்டை.
ಬಂಗಾರಪೇಟೆ.
சரி சரி சரி. எவ்வளோண்ணா ரேட்டு?
அண்ணா இது முப்பத்தெட்டு சொல்கிறேன்.
முப்பத்தி எட்டு. நீங்கள் ஆ ஆ நீங்கள் வாங்கி விற்கிறதா?
கூட்டிண்ணா. நான் வாங்குறது விற்கிறதுண்ணா.
வியாபாரி.
வியாபாரி.
சரி சார், ரெகுலராக வருவீங்க சிந்தாமணிக்கு? சரி.
வீட்டுக்கிட்ட எல்லாம் இருக்குதுல்ல மாடு.
ஆ
மாடு இருபது மாடு இருக்குது. குட்டினும் ஒரு பத்து குட்டி இருக்கும்.
செனா மாடா இல்லை?
சனி மாடு, சனி பால் கறக்குது எல்லாம் இருக்குது.
செனா எல்லாம் சேல்ஸு தான்.
எல்லாம் சேல்ஸ் தான்.
சரி சார், அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
அண்ணா seven seven three four eight nine zero five three one three.
Okay okay.
வந்தானா நம்ம கிட்ட இருக்குதுண்ணா.
Bangarpet.
Bangarpet பக்கத்தில் வில்லேஜ்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. சார் வேணா நீங்கள் வந்து பார்க்கலாம். சன மாடும் இருக்குன்றாங்க, வளர்ப்பு பண்ணுறவங்க இருக்குன்றாங்க. அப்படியே வந்து அந்த சைடு போவாங்க. எல்லாம் வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. சந்தை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். எல்லாம் வந்து வியாபாரம் முடிச்சிட்டாங்க ஓரளவுக்கு. சந்தையே காலியாக இருக்குது. ஸோ காலையிலே வந்து கொஞ்ச நேரம் வீடியோஸ் வந்து எடுத்தோம். அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டோம் சனமாட்டு சைடு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தா மாடுங்கள்லாம் சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. வர்றீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக வாங்க. ஏன்னா விலை ரெண்டுத்துக்கும் ஒன்று தான். நம்ம சிந்தாமணிக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கும் விலையெல்லாம் ஒன்று தான். ப்ரீடு, ஸோ அந்த ப்ரீடுக்காக வந்து வேணால் எடுக்கலாம். எல்லாம் வாங்கியிருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் போகுது. இந்த பையூர், காரிமங்கலம், ஸோ அந்த சைடு.